அனைவருக்கும் வணக்கம். எளியேன் எண்ணத்தில் மலர்ந்த சிவன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், சிவன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். ஈசனே நடராஜனே நீ ஆடுகிறாய் நடனம். ஈசனே நடராஜனே நீ ஆடுகிறாய் நடனம். கைலை வாசனே பரமேசனே உன் பாதமலர் சரணம். கைலை வாசனே பரமேசனே உன் பாதமலர் சரணம். உன் பாதமலர் சரணம். ஈசனே நடராஜனே நீ ஆடுகிறாய் நடனம். கைலை வாசனே பரமேசனே உன் பாதமலர் சரணம். உன் பாதமலர் சரணம். நேசனே உன்னால் நீங்கிடும் எங்கள் நெஞ்சம் கொண்ட சலனம். நேசனே உன்னால் நீங்கிடும் எங்கள் நெஞ்சம் கொண்ட சலனம். ஜெகதீசனே எங்கள் நலத்திலே நீ செலுத்துகிறாய் கவனம். ஜெகதீசனே எங்கள் நலத்திலே நீ செலுத்துகிறாய் கவனம். நீ செலுத்துகிறாய் கவனம். ஈசனே நடராஜனே நீ ஆடுகிறாய் நடனம். கைலை வாசனே பரமேசனே உன் பாதமலர் சரணம். உன் பாதமலர் சரணம். பாசத்தின் வடிவாக திகழ்ந்து பாம்பை நீ நகையாக அணிந்து. பாசத்தின் வடிவாக திகழ்ந்து பாம்பை நீ நகையாக அணிந்து. தோஷத்தினை களைந்தெறிந்து, தோஷத்தினை களைந்தெறிந்து காப்பாய் தொண்டர்களை சிந்தை கனிந்து. தொண்டர்களை சிந்தை கனிந்து காப்பாய் தொண்டர்களை சிந்தை கனிந்து. தொண்டர்களை சிந்தை கனிந்து. ஈசனே நடராஜனே நீ ஆடுகிறாய் நடனம். கைலை வாசனே பரமேசனே உன் பாதமலர் சரணம். நாசம் செய்வோரை சமர் புரிந்து, நந்தியில் அம்மையுடன் அமர்ந்து நாசம் செய்வோரை சமர் புரிந்து, நந்தியில் அம்மையுடன் அமர்ந்து தேசம் சிறந்திட அருள் சுரந்து, தேசம் சிறந்திட அருள் சுரந்து மகிழும் தெய்வீகா உனை போற்றுவோம் புகழ்ந்து, மகிழும் தெய்வீகா உனை போற்றுவோம் புகழ்ந்து, தெய்வீகா உனை போற்றுவோம் புகழ்ந்து. ஈசனே நடராஜனே நீ ஆடுகிறாய் நடனம், கைலை வாசனே பரமேசனே உன் பாதமலர் சரணம், உன் பாதமலர் சரணம். வாசனை பூக்களை உன்மேல் தூவி உன்னை வணங்கியே வரவேற்போம் கூவி, வாசனை பூக்களை உன்மேல் தூவி உன்னை வணங்கியே வரவேற்போம் கூவி. பூசல் செய்வோர் மீது கணையை ஏவி, பூசல் செய்வோர் மீது கணையை ஏவி மிளிரும் புனிதன் உன்னால் வாழ்வோம் வளமேவி, மிளிரும் புனிதன் உன்னால் வாழ்வோம் வளமேவி. ஈசனே நடராஜனே நீ ஆடுகிறாய் நடனம், கைலை வாசனே பரமேசனே உன் பாதமலர் சரணம். நேசனே உன்னால் நீங்கிடும் எங்கள் நெஞ்சம் கொண்ட சலனம், ஜெகதீசனே எங்கள் நலத்திலே நீ செலுத்துகிறாய் கவனம்.